ஐயோ அப்பா, சரியான வெயில் அடிக்குதுல்ல? வெயில் நல்ல வெயிலாக இருக்கு.
வெயில் அடித்தா வீட்டில் இருக்க வேண்டியது தானே.
ஏங்க வீட்டில் இருக்க முடியாம தானே இங்கே வர்றேன். என்ன சாப்பாடு? காரக்குழம்பா?
சாப்பிட்ற சாப்பாடு
காரக்குழம்பான்னு கேட்டேன்.
சாம்பார்.
சாம்பாரா?
ம்,
எந்த ஊர் நீங்கள்?
எந்த ஊர் இருந்தால் என்ன இப்போ உங்களுக்கு?
ஐயோ, எந்த ஊர்னு கேட்டேன். இது என்னையா குத்தமாயா?
சாப்பிட்டுட்டு இருக்கிறல்ல, இங்கே என்ன பண்ணுறீங்க? போய் அப்படியே உக்காருங்க போங்க.
இங்கே பாரு, இது பார்க்கு. நீ பார்க்கில் உட்காந்து சாப்பிட்றது தப்பு. முத சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு, கோவப்படாத, சாப்பிடு.
என்னையா கேட்காம எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கிற?
அப்பளம் நல்லா இருக்குல்ல? எந்த கடையில் வாங்கினியா? சில கடையில் வாங்கினோம்னா வெறும் எண்ணெயாக இருக்கும். இது நல்லா இருக்கு.
கேட்டு சாப்பிட்டியா? என்ன எடுத்து சாப்பிட்டுருக்க நீ பாட்டுக்கு கேட்காம?
கேட்டால் குடிப்பியா? சாப்பிடியா சாப்பிடியா, கோவப்படாதே, சாப்பிடியா. எனக்கு ஒரு அப்பளம் தானே எடுத்து வச்சேன். என்ன எதுக்கியா போய் கோச்சுக்கிற? நல்லா இருக்கியா கதை? நான்லாம் என் சாப்பாடுலாம் எவ்வளோ பேர் வாங்கி கொடுத்துருந்துருமா? இந்த மாதிரிலாம் விட்டுட்டு சாப்பிடவே மாட்டேன்.
வாங்கி கொடுத்தோம், வாங்கி சாப்பிட வேண்டியது தானே. சாப்பிட்ற சாப்பாட்டில் கையை வைக்கிற?
நான் என்ன அப்படி கையை வச்சு அப்பளத்தை தின்னமா சொல்கிறேன்? சாப்பிடுங்க. ஏன் மேலே ஏன் கோவப்படுறிய? மினரில் வாட்டரா? கேட்டையா, நான் ஏன் எடுக்க போகிறேன்? கூலிங் நல்லா இருக்கு. இங்கே கொண்டாயா, நான் என்ன செய்ய போகிறேன்? கொண்டா அதுக்குள்ளே வைக்கிற, ஏன் உள்ளே வச்சுக்கவே?
இதையும் எடுத்து குடிச்சிட்டேனா? இன்னைக்கு தண்ணி இருபது ரூபாயா?
சரி சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்கய்யா.
ஐஸ் வாட்டர் கிடைக்கிறதே பெரிய விஷயமாகுது.
அநியாயத்துக்குய்யா. ச்சே, வேலை இல்லாத வச்சு கிடந்து இப்போ அலைய வேண்டியது, பார்க்கு பார்க்கு உட்கார வேண்டியது. என்ன வேலை பார்க்குறியா?
நான் என்ன வேலை பார்த்தா உனக்கு என்ன?
இல்லை நல்லா எண்பது ரூபா சாப்பாடு வாங்கி முழு முழு சாப்பிட்றியா தான் கேட்டேன்.
எண்பது ரூபாய் இருந்தா என்னையா வயிற்றுக்கு தானே சாப்பிட்றான்?
வயிற்றுக்கு தாயா சாப்பிட்றா, எதுக்கியா வெடுக்கு வெடுக்கு முழுகுற? சாப்பிடியா சாப்பிடியா. இந்த இந்த கூட்டை பிரியா, கூட்டை பிரியா, கூட்டெல்லாம் பிரித்து போடு.
ஐயோ எந்திரிச்சு போயா, ஏயா கடுப்பேத்துற? சாப்பிட்டுட்டா வேணாவையா, சும்மா தலையை திங்கிற.
சாப்பிடு
சாப்பாடு கூட மனுஷனை நிம்மதியாக சாப்பிட விட மாட்டீங்களா?
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. அந்த கூட்டை பிரித்து போடுங்க. கூட்டு கூட்டு வச்சாங்களா?
கொஞ்சம் சாப்பிட்றாங்க. ஒரு கை ஒரு கை குடியா, உருட்டி சரியா சாப்பிடியா. மேலே எல்லாம் அப்படி இருக்கு இந்த மரத்து மேலே.
யோ, உனக்கு ஏதோ அறிவு இருக்காயா? சாப்பிட்ற சாப்பாடு எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கிற
நான் அப்பயே எடுத்தேன், நீ பார்த்தியா எடுத்ததை? எடுத்ததை பார்த்தியா? தேவையில்லாம பேசிட்டு இருக்க. எடுத்ததை பார்த்தியா நீ?
என்னத்த தின்ற?
நான் வந்து வாயில எதுவும் வச்சிருந்தேன், பல்ல கடிச்சிக்கிட்டு இருக்கேன்.
மனுஷங்க இப்படி இருக்கிறீங்க.
மாங்காய் ஊறுகாயா,
பூண்டு ஊறுகா.
பூண்டு ஊறுகாயா? பார்ப்போம். சை, தக்காளி தோழியா? சாரியா சாரியா, தெரியாம கையில் வச்சுட்டேன். சை, ஐயோ சாரி, கை வேற கழுவல, வேலை செஞ்ச கையோட வந்தேன்.
எழுந்து போயிரு, டென்ஷன் பண்ணாத.
ஓ, என்னையா பசிக்கும் தானேயா? என்ன டேஸ்ட் பார்த்தியா? எந்த கடையில் வாங்கினேன், நாளைக்கு அதே கடையில் வாங்கி சாப்பிடலாமேன்னு பார்த்தேன். இதுக்கு போய் கோவப்படுறேன்.
போய் சாப்பிடியா, போய் அங்கதான் கடை இருக்கு பாருயா, போயா.
சரி சாப்பிடு. கூட்டெல்லாம் போடலையா? இந்தா மோர் ஊற்றிக்கியா? மோரை பிரித்து ஊற்றியா? அப்படியே
ஐயா எனக்கு ஊற்றிய தெரியும், நீங்கள் வைங்க ஐயா.
மோரை ஊற்றிய சாம்பார் மோர் ஊற்று நல்லா இருக்கும், சாப்பிடு.
நிம்மதியாக சாப்பிட விடுங்க ஐயா. ஏன் ஏன் இப்படி பண்ணுறீங்க?
சாப்பிடுங்க சாப்பிடுங்க தலைவரை, சாப்பிடுங்க சாப்பிடு. ரைஸ் என்ன ரைஸு? சரி சாப்பிடு சாப்பிடு சாப்பிடியா? எதுக்கியா பாயிரா? சாப்பிடியா
டென்ஷன் ஆனால் அடிச்சிருவேன் நான்.
சாப்பிடியா சாப்பிடியா? சோத்துல உப்பு போட்டுருப்பாங்களோ? சாப்பிடியா சாப்பிடியா?
சர்க்கரை போட்டிருப்பாங்க, உப்பு தான் ஏன் போட்டிருப்பாங்க?
இப்போ எதுக்கே கோபுறப்ப? என்ன ஏன் கோபுறப்ப?
சோத்துல உப்பு போட்டிருப்பாங்க. என் சோத்தை எடுத்து சாப்பிட்டு என்ன கேட்குற?
இல்லை இப்போ எதுக்கு கோபுற நீ? போ.
என் சோத்தை எடுத்து சாப்பிட்டு என்ன கேட்குற? சோத்துல உப்பு போட்டிருப்பாங்களான்னு.
ஓ பசிக்குதா? நான் சும்மா டெஸ்ட் பண்ணி பார்த்தையா எந்த கடை சாப்பாடுன்னு. இது ஒன்று தப்பா?
ஒருத்தர்
யோ, தமிழ்நாட்டில் இது கூட உரிமை இல்லையா சோறு சாப்பிட்றதுக்கு?
சாப்பாடு வேணும்னா கேட்டு சாப்பிடியா? சாப்பிட்டுங்கிற சாப்பாடுல கை வச்சு எச்ச வச்சு எச்ச வச்சு சாப்பாடு எடுத்து சாப்பிடாத.
என்ன என் கை இப்போ நம்ம ஆடு மாடு தான் கையை பல்ல வளர்க்குது, இல்லை கை கழுவுதா? சாப்பிட்றது இல்லையா?
ஆடு மாடு கூட போய் பில்லு சாப்பிடு போ.
ஆ, லூசுத்தனா பண்ணிக்கிட்டு இருக்க. யோ யோ
ஏன் சாப்பாடு எடுத்து சாப்பிட்டு என்ன ரூல்ஸ் தானமா கேட்பியா?
சரியா? அப்படியா அப்படியா அப்படியா? இந்த தொட்டுக்கு பொறு போடுறியா? யோ, தொட்டுக்களை பிரிச்சு போடியா.
எனக்கு கூட தெரியும் ஐயா.
என்ன மாங்காயா?
ஓ சாப்பிடு.
போயிரு, ஒழுங்கா போயிரு.
சரி சாப்பிடு சாப்பிடு
நிம்மதியா சாப்பிட விட மாட்டேன்றாங்க என் மனுஷனை.
சாப்பிடுயா சாப்பிடு. நல்லா இருக்கியா?
ஓ எளிய மேல
ஓ நல்லா இருக்கியா? நல்லா இருக்கு. முள்ளைக்கு நல்லா வந்துருக்கு. ஓ சாப்பிடியா? ஏன் கோபப்படுற?
எங்கேயா சாப்பிட விடுற? கோவப்படுறன்ற. சாப்பாடு எடுத்து வச்சா எல்லாத்தையும் எடுத்து எடுத்து இல்லை சாப்பிட்ற.
யோ என்னையா எடுத்து சாப்பிட்டாக்க? நீ கொஞ்சம் நீ கொண்டு வந்த சோறு அப்படியே இருக்கியா? பெருசா ஓவரா பண்ணிட்டு இருக்க. ஆ சாப்பிட்றா சாப்பாடு. இப்படி மோரை ஊற்றி சாப்பிட வேண்டியானே? பச்சை பச்சை பச்சைன்னு இந்த மோரெல்லாம் ஏன் வச்சிருக்க? ஆ இந்தா மோரை ஊற்றி சாப்பிடு. என்னையா பிரிக்க முடியல? யார் யா கட்டினது?
ஓ
சாப்பிடவே இல்லை, இப்போதான் சாப்பிட்றேன். மோர் இப்போ ஊற்றி யாருன்னா சாப்பிடுவாங்களா?
யோ மொத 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 மோர் தான் ஊற்றணும். எதுக்கு சாம்பார் ஊற்றுனேன்?
லாஸ்ட்டு தான் மோர் ஊற்றி சாப்பிடுவாங்க. நீ எங்கேயா சாப்பிட்ருக்க?
எந்த ஊரில் சொன்ன?
அங்கேனா ஹோட்டலில் சாப்பிட்ருக்கிறியா?
ஹோட்டலில் சாப்பிடாம இருக்கு. மொத மொத மோர் தான் ஊற்றணும், சாப்பிடு. இல்லைன்னா அப்படி பிச்சு குடி. மோராயா அது தண்ணி மாதிரி இருக்கு. ஏய் என்னையா மோர் கொடுத்துருக்காங்க? எந்த கடையில் வாங்கினேன்?
ஓ
ஓ தண்ணி மாதிரி இருக்கியா? மொட்டை தண்ணி மாதிரி இருக்கியா? உப்பு இல்லை ஒன்றும் இல்லையா? பூ ஏ அதெல்லாம் மனுஷன் சாப்பிடுவானையா?
என் மோர் எடுத்து சாப்பிட்டு மனுஷன் சாப்பிடுவேன்னா நான் மனுஷன் இல்லை, அப்போ மிருகமா?
நீ மிருகம் சொல்லையா? என்னையா உப்பு இல்லை ஒன்றும் இல்லை, மொட்டை தண்ணி கொடுத்துருக்காங்க, இதை வாங்க சாப்பிட்ற? சரி சாப்பிடியா சாப்பிடியா. பூ முத்த
சாப்பிட விட மாட்டேன்றீங்க, இப்படி சாவடிக்கிறீங்களே. ஐயோ, நிம்மதியாக உட்காந்து பார்க்கில் சாப்பிடலான்னு வந்தா இங்கேயும் வந்து சத்தாக்கிறீங்க.
சரியா சரியா அப்படியா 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 சத்தாய்க்கலையா? சாப்பிடியா சாப்பிடியா. இந்த மாதிரிலாம் கடையில் மோர் வாங்க, இந்த மாதிரி கடையில் சாப்பாடு வாங்காதையா? நான் உன் கையை தொட, உன் இதில் தொட சாப்பிடு. ரொம்ப தான் பண்ணிக்கிட்டு இருக்கிய ஒரே இதா. சரி சாப்பிடியா சாப்பிடியா. என்னையா கோப்புறப்ப? என்னையா கோப்புறப்ப? ஏ
என்ன இப்போ அப்பளம் எடுத்து சாப்பிட்ட, காய் எடுத்து சாப்பிட்ட,
ஏ வேணா வச்சுட்டு போவேன். ஒரு அப்படியே கோவமா இருந்தா வச்சுட்டு போ, நான் பார்த்துக்கிறேன். வச்சுட்டு போய் நான் பார்த்துக்கிறேன்.
எண்பது ரூபாய் கொடுத்து வாங்கி உணவு வைக்கிறது தான் வந்த வாங்கினா.
இல்லை கோவமா இருந்தா வச்சுட்டு போவேன், வச்சுட்டு போயே. வீடு வாசலில் விரட்டி விட்டாங்களா உன்னைய? இங்கே வந்து பார்க்கில் சாப்பிட்ற?
தேவையில்லாத கதையெல்லாம் பேசாது, எழுந்து கிளம்பு.
என்ன முக்கியம் புரியுதா?
கௌரவமாக இருக்கிறவன் ஏன் பார்க்கில் பார்க்கில் வந்து உக்காந்துருக்குற?
பார்க்கில் உட்காந்து உட்காந்துருக்கேன்னா நான் இங்கே அதெல்லாம் பேசக்கூடாது, உனக்கு உரிமை இல்லை. நான் சாப்பிட்டு தான் வந்திருக்கேன்.
சாப்பிட்டோம், ஏன் ஏங்க ஏன் இலையில கையை வைக்கிற?
உன் இலையில உன் இலையில எழுதியிருக்கா? உன் இலையில பேர் எழுதிருக்கையா?
நான் சாப்பிட்டு இருக்கிற என் இலை தானே அது.
எங்கே இருக்கு சோறு? வந்து எல்லாருக்கும் ஒவ்வொரு அரிசிலையும் இந்த சோறுல உன் பேர் எழுதிருக்கா? எழுதிருக்கா?
இப்போ நான் சாப்பிட்டேன் என்ன பண்ணுவேன்?
சாப்பிட்டியா சாப்பிட்டியா சாப்பிட்டியா?
ஓ போயா,
போறையா போறையா சாப்பிடியா?
சாப்பிட்றத உக்காந்து விடமாட்டேன்றீங்களா ஐயா?
ரசம் ஊற்றியா? ரசம் எப்படியா இருக்கு? ரசம் நல்லா இருக்கா?
இப்போ போயா,
ரொம்ப ஓவரா பண்ணுறான் அந்த ஆளு. ஆ நாங்களாம் சோறு நாங்களாம் சோறையை பார்த்தது இல்லையா? நாங்களாம் சோறையை பார்த்தது இல்லையா?
சோறு பார்க்காத மாதிரி தான் எடுத்து எடுத்து திங்கிற.
ஆ என்ன நாங்களாம் வாழ்க்கையில் சோறையை பார்த்தது இல்லையா? ஓவரா பண்ணுற இது என்ன? சாப்பிடு. காரக்குழம்பு தெரியுது. தண்ணியை ஊற்றி அப்படி குடியா, வேகமாக குடியா, மெதுவாக குடி.
என்னத்தையா உனக்கு பிரச்சனை?
பிரச்சனை இல்லையா? பிரச்சனையை சொன்னா ஐயா. தண்ணி குடிச்சுக்கிறமா? கொஞ்சம் தண்ணி குடிச்சுக்கிட்டான்னு கேட்டேன்.
சோறு எல்லாம் வாரி தின்ட்டு என்னன்னா உனக்கு பாக்கி அதுதான் இருக்கு.
சரி சாப்பிடு சாப்பிடு. அது வீட்டில் தோசை இருக்கு, மாவு இருக்கு. இது என்ன இது எடுத்து போட்டுமா?
எடுத்து குடிச்சிட வேண்டியது தானே.
இல்லையா தோசை மாவு இருக்கு. சரியா வையா, எல்லாத்தையுமே ஊற்றி சாப்பிட போற.
சாப்பாடு இருக்கு.
எதுக்கு போற பண்ணி? என் ஏரியா என் ஏரியா பார்க்கில் வந்து சாப்பிடு. இப்போ ஃபோன் பண்ணி ஆள் வர சொல்லுவா.
உன் பார்க்குன்ற உன் ஏரியான்ற போய் வீட்டில் சாப்பிட வேண்டியது தானே. இங்கே
சரி சாப்பிடு சாப்பிடு. என்ன பொரியல் என்ன உருளைக்கிழங்கா?
என்ன தயா உனக்கு பிரச்சனை?
இதா சாப்பிடியா? இதெல்லாம் ஊற்றி சாப்பிட்டா தெரியும். இப்போ சாம்பார் இதெல்லாம் சேர்ந்தா வாங்கிக்குது. இந்தா ஒரு பிரதர் மாதிரி நினச்சிக்க, சாப்பிடு. யோ கீரை இதுயா நல்லா இருக்குமே கூட்டு. யோ
போயிரு, ஒழுங்கா போயிரு மரியாதையா. சும்மா கடுப்பேத்தினுக்க. சாப்பாடுல எடுத்து நக்கிறது, கையை வச்சு நக்கிறது.
நல்லா இருக்கியா? நல்லா இருக்கியா? கூட்டு நல்லா இருக்கியா? அந்த கூட்டத்தை தொட்டு சாப்பிடியா? கூட்டை கொஞ்சம் போட்டு பெரட்டிக்கையா? இந்த பாரு, நீ சாம்பார்லாம் ஊற்றிக்கிறதுக்கு இந்த கூட்டில் கூட்டை போட்டு பெரட்டிக்கையா? கூட்டை போட்டு பெரட்டிக்கையா?
போயா அந்தாட்ட, சும்மா கடுப்பேத்தினு.
கூட்டை போட்டு பெரட்டி சாப்பிடியா? நல்லா இருக்கு.
நான் கூட்ட பெரட்டுறேன், ஏதோ பெரட்டுறேன், நீ போய் உன் வேலையை பாரு. சும்மா பல வருஷம் சாப்பிடாம உடம்பு நல்லா தானே வச்சுக்கிற, சமாளிச்சு சாப்பிடலாம்ல. சாப்பிட்ற சாப்பாட்டுலேயே வந்து கை வச்சு சாப்பிடுவ.
நிம்மதியா சாப்பிட விட்றாயா?
Boss sorry boss, sorry boss. நாங்கள் ஒரு சேனல்லேருந்து வந்திருக்கேன், கூல் மாமா சேனல்லேருந்து. ஒரு சும்மா உங்களை கலாய்க்கான்னு சொன்னாப்புல உங்கள் ஃப்ரெண்டு. தப்பாக இருக்காதீங்க.
சாப்பிட்ற மூடே போயிடுச்சு தலைவர்.
சாப்பிட்ற மூடே போச்சா? ஐயோ கோச்சுக்காது தலைவரை. உங்களை கலாய்க்கான்னு சொன்னாப்புல வெளியே நிற்கிறாப்புல. தப்பா இருக்காதீங்க, சாப்பிடுங்க.
யார் அவரு?
ஆமா அவரு நம்ம அவர் தான் வெற்றி வெற்றி.
பேரு? சரி சரி.